தமிழ்நாடு வந்து ஆர்கே நகர்னு நினைக்கிறீங்களா? ஒரு தொகுதி தான் தமிழ்நாடா இருக்கும்னு நீங்க நம்புறீங்களான்னு கேட்கிறேன். ஏன்னா சிவசங்கரி என்ன சொல்றாங்கன்னா, நாங்க அமமுகவையோ தினகரனையோ பொருட்டாகவே மதிக்கலன்னு சொல்றாங்களே.
ஏன் தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வை ஒரு தொகுதி பிரதிபலிக்க கூடாது? ஏன் அதை ஒரு அடையாளமாக எடுத்துக்கிட கூடாது? ஒரு தொகுதியில ஏன் பிரத்யேகமாக அந்த மக்கள் ஒட்டுமொத்தமாக ஆளுகிற கட்சியை, ஆண்ட கட்சியை ஒட்டுமொத்தமாக புறக்கணித்து விட்டு எதை ஒரு பிரம்மாண்டமான சின்னமாக நாம் இதுவரைக்கும் நம்பிட்டு இருந்தோமோ அந்த உதயசூரியனையும் அந்த இரட்டை இலை சின்னங்களை எல்லாம் புறக்கணித்து விட்டு வெறும் 10 நாள் 15 நாள்ல ஒரு புதிய சின்னத்தை கையில் எடுத்து இவ்வளவு பெரிய வெற்றியை பெற முடிந்தது என்று சொன்னால் அது வெறும் ஒரு சிறு காரணங்களை வச்சுட்டு அதை வந்து சாதாரணமாக புறக்கணிப்பது என்பது அது ஒரு மிகப்பெரிய அவர் தோல்வியை சந்திக்க போவதனுடைய அடையாளமாக தான் அதை நான் பார்க்கிறேன்.
இல்ல, அதிமுக மட்டும் புறக்கணிக்கலையே, அதிமுகவோடு இருக்கிற கூட்டணி கட்சிகளும் புறக்கணிச்சிருக்காங்கல்ல. நாங்க இவங்களோட தான் போவோன்றது ஒரு விதத்தில் அமமுகவை புறக்கணிச்சது தானே.
நிச்சயமாக ஒரு இல்ல,
நீங்க கிளைம் பண்ணலாம், அமமுக சொல்லுது நாங்க தான் உண்மையான அதிமுகன்னு. அதை ராமதாசோ விஜயகாந்தோ மோடி அவர்களோ ஏத்துக்கல.
நான் இரண்டு காரணங்கள் அதுக்கு காரணமாக சொல்றேன். ஒன்று வந்து இந்த கட்சிகளோடு எந்த சமரசத்தை வேணாலும் செய்து கொண்டு எவ்வளவு சமரசங்களை வேண்டுமானாலும் அவர்கள் கேட்கிற என்ன அழுத்தங்களை வேண்டுமானாலும் ஏற்றுக்கொண்டு அவர்களோடு உடன்பாடு வைப்பது என்பதை தினகரன் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒன்று. இரண்டாவது, மற்ற கட்சிகள் தினகரன் ஒரு ஆளுமையாக இன்றைக்கு மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படுவதை மற்ற கட்சிகள் வந்து விரும்பல. எப்படி விரும்புவாங்க? டாக்டர் ராமதாசோ அல்லது விஜயகாந்த் அவர்களோ தமிழ்நாட்டினுடைய அடுத்த அரசியல் சக்தி நாங்க தான் உருவான தேமுதிகவோ எப்படி தினகரன் அவர்கள் தனி ஒரு ஆளுமையாக
ஏன் சார் நீங்க இப்படி சொல்றீங்க? அப்படின்னா எடப்பாடி அவர்களை விரும்புறாங்கன்னு அர்த்தமா? நாளைக்கு எடப்பாடி அவர்கள் பெரிய ஆளுமையா உயர்ந்துட மாட்டாரா?
இல்ல இல்ல
அவருக்கு இன்னும் பதவியும் கூடுதலா இருக்கே.
இல்ல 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 இப்ப எடப்பாடி அவர்கள் வந்து தனி ஆளுமையாகவோ ஒரு காலம் வரப்போறது இல்லை. தமிழக மக்கள் அப்படி ஒரு ஏற்றுக்கொள்ள அதிமுகவுடைய தொண்டர்களும் எடப்பாடி அவர்களை மையமாக கொண்டு இன்றைக்கு வந்து அதிமுக கட்சியும் இல்லை. எனவே எடப்பாடி அவர்கள் ஒரு தனி ஆளுமையாக வந்து விடுவாரோ என்கிற சவால் எந்த கட்சிக்குமே தமிழ்நாட்டில் இல்லை. எனவே அவர்கள் அச்சப்பட வேண்டிய தேவையில்லை. ஆனால் தினகரன் அவர்களை பொறுத்தவரை இன்றைக்கு இளைஞர்களுக்கு மத்தியில அல்லது பொதுமக்களுக்கு மத்தியில அவர் ஒரு தனி ஆளுமையாக, குறிப்பாக முதல்வர் ஜெயலலிதா அவர்கள், மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு பிறகு அதிமுகவில் ஏற்பட்டிருக்கிற அந்த வெற்றிடம் ஒரு புதிய நம்பிக்கையை இளைய தலைமுறையினருக்கு, அதே மாதிரி அதிமுக கட்சியுடைய தொண்டர்களுக்கு தினகரன் அவர்கள் இன்றைக்கு ஊட்டி இருக்கிறார்.